வணக்கம். ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக சக்திகாந்த தாஸ் தற்பொழுது பதவி வகித்து வருகிறார். அவர் மூன்றாவது முறையாக பதவி நீட்டிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது புதிய கவர்னராக சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக வந்து அதிகாரப்பூர்வ தகவலானது தற்பொழுது வெளியா வெளியாகி இருக்கிறது. இவர் கவர்னராக, அதாவது வருவாய்த்துறை கவர்னராக இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ரிசர்வ் வங்கியின் புதிய கவர்னராக பார்த்தோமெனால் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே பதவி வகித்து வரக்கூடிய சக்திகாந்த தாஸ் வந்து தற்பொழுது மூன்றாவது முறையாக நியமனம் செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்குவதற்கு தற்பொழுது இந்திய அரசு மறுத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற ரிசர்வ் வங்கி நாணய கொள்கை குழு கூட்டத்தில் அவரின் பதவிக்காலம் நீட்டிப்பு குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் நான் உங்களுக்கு எந்த தலைப்புச் செய்திகளையும் தரவில்லை என்று கூறியிருந்தார். ஒருவேளை அவரது பதவி நீட்டிக்கப்பட்டிருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து அதிக காலம் பதவி வகித்த ஆளுநராக அவரை மாற்றக்கூடிய ஒரு முறை இருந்திருக்கும். இது வழக்கமான ஐந்து ஆண்டு அதிகபட்சத்தை விட அதிகபட்சமாக பதவிக்காலம் பெற்றவர்களை விட அதிகமாகும். ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு பார்த்தோமேனால் ஏழரை ஆண்டுகள் பதவி வகித்ததுதான் அதிகபட்சமாக வந்து இருந்து வருகிறது. அதாவது பெனகல் ரமா ராமாராவ் அவர் வந்து பார்த்தோம்னா ஏழரை ஆண்டுகள் ரிசர்வ் வங்கியின் கவர்னராக பதவி வகித்தார். ஆனால் சக்திகாந்த தாஸ் மீண்டும் பதவி நீட்டிப்பு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் புதிய கவர்னராக தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சக்திகாந்த தாஸ் பார்த்தோமேனால் சில நாட்களுக்கு முன்பு உடல்நலக் குறைவால் அப்போலோ மருத்துவமனையில் சென்னையில் தங்கியிருந்த அவருக்கு வந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்டிருந்தது. அவர் மீண்டும் பதவி நீட்டிப்பு வேண்டாம் என்று அவர் நரேந்திர மோடி நிர்வாகத்திடம் கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. அதனால்தான் புதிய கவர்னர் தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று நரேந்திர மோடியோட நிர்வாகத்துல முக்கிய அதிகாரியாக இருந்தவர் அரசாங்கத்திற்கும் ரிசர்வ் வங்கிக்கும் இடையிலான அந்த நெருக்கமான உறவுகளால் தான் இவரது பதவிக்காலம் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த முறை அவர் தனக்கு இந்த பதவி வேண்டாம் என அவர் நேரடியாகவே வந்து பார்த்தோமானால் நிதி அமைச்சகத்திடம் தெரிவித்து விட்டார். அதனால் தான் புதிய கவர்னராக தற்பொழுது சஞ்சய் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தாஸின் பதவிக்காலம் வந்து மேலும் ஒரு வருடத்திற்கு நீட்டிக்க வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் வந்து மீண்டும் நீட்டிக்கப்படுவதற்கான அந்த வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்பு அந்த ரெப்போ ரட்டி வட்டி விகிதத்தையும் அவர் அதிகரித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அவருடைய அந்த ஒரு பதவி காலத்தில் பார்த்தோம்னால் ரிசர்வ் வங்கியில் பல்வேறு முக்கிய கொள்கை முடிவுகளையும் அதே போன்று ரெப்போ வட்டி விகிதம், ரிசர்வ் ரெப்போ வட்டி விகிதம் உள்ளிட்ட பல்வேறு முறைகளையும் அவர் மாற்றி அமைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அவருக்கு அந்த டிசம்பர் பத்தாம் தேதி நாளையுடன் அவருடைய பதவிக்காலம் முடிவடைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. புதிதாக பதவியேற்கக்கூடிய அந்த கவர்னர் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு இந்த பதவியில் நீட்டிப்பார் என தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது.